ரசுல்லா கிட்ட ஒரு பெண்மணியை பற்றி பேசப்படுது. அந்த பெண்மணி எப்படியானவங்கன்னா, நிறைய தொழுவாங்க, அதிகமாக நோன்பு வைப்பாங்க, அதிகமாக தர்மமும் கொடுப்பாங்க. ஆனால் தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரவங்க கிட்ட கண்ணியமாகவே நடந்துக்க மாட்டிருக்காங்க. அவங்க வாயை விட்டுடுறாங்க, வாய் பேச்சு பேசுகிறாங்க, அதிகமாக அவங்க கிட்ட சண்டை வருது. இவங்களை பற்றி என்ன ரசுல்லா நினைக்கிறீங்க, இவங்க எங்கே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கப்படும் போது ரசுல்லா சொல்கிறாங்க, ஹிய ஃபின்னார், அவன் நிஜமாக நரகத்துக்கு தான் போவா அப்படின்ற மாதிரி ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க. இன்னொரு பெண்மணியை பற்றி பேசப்படுது. அவங்க 5 வேளை தொழுவுறாங்க, மற்றபடி மற்ற தொழுகைகள் சுன்னத்தான தொழுகைகள்னால் பெருசாக இல்லை, 5 வேளை கண்டிப்பாக தொழுதுடுறாங்க, நோன்பு வைக்கிறாங்க. ரமலானுடைய நோன்பு தவிர மற்ற நோன்புகளும் பெருசாக வைக்கிறது கிடையாது. தன்னால் முடிஞ்ச அளவுக்கு தர்மம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரவங்க கிட்ட ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கிறாங்க, ரொம்ப கண்ணியமான வார்த்தைகள் பேசுகிறாங்க. இவங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க, எங்கே போவாங்க அப்படின்றத கேட்கப்படும் போது ரசுல்லா சொல்கிறாங்க, ஹியஃபில் ஜென்னா, அவங்க சொர்க்கத்துக்கு தான் போவாங்கன்றதையும் ரசுல்லா நமக்கு சொல்லி காமிக்கிறாங்க.